Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, Pasiparuppu Javvarisi Payasam தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த Pasiparuppu Javvarisi Payasam ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. லாஸ்ட் மினிட் நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்க, இப்போ ஆடி வெள்ளிக்கிழமையெல்லாம் சாமி கும்பிடணும், லாஸ்ட் மினிட் ஒரு 10 மினிட்ஸில் வச்சிடலாங்க. அந்த அளவுக்கு சுலபமாக நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். எப்படி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து தண்ணி அளவு வைக்கணும், எப்படி வச்சா பாயசம் வந்து பர்ஃபெக்டாக கடைசி வரைக்கும் கன்சிஸ்டன்சி ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் செய்யக்கூடிய ஒன்று தான். அதை எப்படி நம்ம பர்ஃபெக்டாக செய்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கழுவுன பாசிப்பருப்பு இது ஒரு கப், 250 கிராம் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கோங்க, செவக்க வறுத்துக்கணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகணும், அதே சமயம் வாசம் வரணும். அப்போ தான் வந்து நம்ம பாயசம் சாப்பிட்றப்ப அந்த ரா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா வறுத்துட்டு இதை குக்கரில் சேர்த்து கழுவிட்டு குக்கரில் சேர்த்து தண்ணி அளவு கரெக்டாக வைக்கணுங்க. பாயசத்துக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டாலும் தண்ணியாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் பொங்கல் மாதிரி ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கரெக்டான அளவு தண்ணி வைக்கணும். இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நான் 5.5 கப்பு தண்ணி வைக்கிறேங்க. இந்த மாதிரி உயரமான குக்கராக எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் அப்போ தான் வெளியில் வராது. நல்லா ஃபுல்லாக வெளியில் வந்து தண்ணி வந்துருச்சுன்னா உள்ளார கெட்டி ஆகிடும். பாயசத்துக்கு அப்புறம் மேற்கொண்டு தண்ணி ஊற்றி வைக்கிறப்ப அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் நல்லா உயரமான குக்கராக எடுத்துக்கோங்க, தண்ணி வெளியாகாது. இப்போ ஒரு கப்புக்கு 5.5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். வச்சு குக்கர் போட்டு விசில் போட்டு நான் மூடி போட்டு நம்ம 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வேகாதுன்னா நீங்கள் 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு 2 விசில்லே நல்லா வெந்துடும். இப்போ ஆடி வெள்ளிக்கிழமைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைவேத்தியம் வச்சு சாமி கும்பிடணும். நம்ம அதுக்கு வந்து இந்த மாதிரி Pasiparuppu payasam கண்டிப்பாக நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஜவ்வரிசி வந்து நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பால் எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதே கப்பில் அரை கப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை கப்பு, அது ஒரு கப்புனா இது அரை கப்புங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நிறையா போட்டுட்டிங்கன்னா வந்து கெட்டியாயிடும் பாயசம். இதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ புதுசாக சமைக்க பழகுறாங்க அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அப்போ தான் நீங்கள் செய்கிறப்ப கரெக்டாக வரும். அதனால தான் இப்போ நம்ம எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அந்த கப்பால் பாகுவெல்லாம் நான் ஒரு கப்புக்கு நிறக்க எடுத்திருக்கேன், அதாவது கும்பலாக எடுத்திருக்கேன். இதுக்கு அதுக்கப்புறம் நான் வந்து இதே அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரையும் சேர்க்குறேங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை வந்து கலருக்காக நான் சேர்க்குறேன். இப்போ வெல்லத்தை நான் ஒரு சட்டியில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு நிறக்க வந்து நான் பாகு வெல்லம், அரை கப்பு வந்து இந்த கால் கப்பால் அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை, மொத்தம் 1.25 கப்பு, 1.5 கப்பு நான் எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நம்ம ஜவ்வரிசி ஒரு அரை கப்பு எடுத்துருக்கோமா, எல்லாத்துக்கும் சேர்த்து 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இதை ஒரு இதில் பாத்திரத்தில் போட்டு நான் வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். பாகெல்லாம் செய்யலைங்க, ஜஸ்ட்டு அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். இது வந்து சுத்தமான வெல்லங்க, மண் கல் இல்லாது. நீங்கள் இருக்குன்னா நீங்கள் வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்துருச்சு. ரெண்டே விசிலில் நல்லா வெந்துருச்சு. தண்ணி அளவு வெளியில் வரல. நான் உயரமான குக்கர் வச்சதுனால. இந்த மாதிரி சில சமயம் நம்ம இந்த மாதிரி பாயசம்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி உயரமான குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு, இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம பாயசம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டேன் பாசிப்பருப்பை. இப்போ ஜவ்வரிசி அதில் சேர்த்துக்கலாம், டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இது வந்து மாவு ஜவ்வரிசிங்கிறதுனால போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. நீங்கள் நைலான் ஜவ்வரிசின்னா அதை ஒரு வேக்காடு வேக வச்சு தான் நீங்கள் இதில் சேர்க்கணும். அது வந்து நல்லா 1 மணி நேரத்தில் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அது அப்புறம் நம்ம வேக வச்சு இதில் சேர்க்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இப்போ ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம வந்து வெள்ளை கரைசலை சேர்க்கணும். இல்லைன்னா ஜவ்வரிசி வேகாது, அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அந்த கண்ணாடி லுக்கு தெரியும், அப்படியே பளபளன்னு தெரியும். அந்த டைம் வந்து நீங்கள் பாகை வெள்ளை பாகை ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உடம்புலாம் வந்து இப்போ இந்த ஆடி மாதம் பிறந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு வயிற்று உபாதையெல்லாம் வரும். நம்ம வெயில் காலத்துலேருந்து இப்போ வந்து மழை காலத்துக்கு போகிறோம். அப்போ வந்து வயிறெல்லாம் வந்து நிறைய புண்ணாகும். வயிறு இந்த காற்று அடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய வயிறு சம்மந்தப்பட்ட வியாதியெல்லாம் வரும். அதுக்கு தான் அந்த காலத்தில் ஆடி மாதத்தில் கூழ், இந்த மாதிரி பாயாசம், இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோம். அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம பாரம்பரியமாக நம்ம பெரியவங்கெல்லாம் நம்மளுக்கு செஞ்சது. அதை ஃபாலோ பண்ணி நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு உடம்பு உபாதையெல்லாம் வராது, வயிற்று புண்ணெல்லாம் ஏற்படாது. இப்போ வெல்லத்தை நம்ம ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்க, கொதிக்க வச்சு கரைச்சி வச்சுருக்க அந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கிறேன் நான். வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் பால் நான் வந்து ஒரு அரை கப்பு, நான் வந்து ஒரு அரை முடியை புழிஞ்சு திக்கு பாலாக எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப தண்ணி பாலெல்லாம் கிடையாது. திக்காக முதல் பால் ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு அரை கப்பு எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வெள்ளைக்கரைசல் கொதித்ததுக்கப்புறம் பால், தேங்காய் பால் ஒரு அரை கப்பு. சில பேர் தேங்காவை திருவி போடுவாங்க. அது குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட வாயில் துப்பி துப்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்கள்லாம் அந்த தேங்காய் போட்டுட்டா அதை சாப்பிடவே மாட்டாங்க. அதனால நான் வந்து இந்த மாதிரி பாலாக அரைச்சி ஊற்றிடுவேன். அது நல்லா ரிச்சாகவும் இருக்கும், வயிற்றுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பாசிப்பருப்பு தேங்காய் பால் வயிற்று புண்ணை ரொம்ப ரொம்ப ஆற்றும். அதுக்கு தான் இந்த மாதிரி உணவு முறைகளெல்லாம் நம்ம சாப்பிடணுங்கிறது அடிக்கடி. நல்லா இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு உப்பு சேர்த்தா தான் அந்த இனிப்பு வந்து ரொம்ப டாமினேட் பண்ணாமல் நமக்கு திகட்டாமல் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் இதுக்கு தாளித்து கொட்டணும். நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை தாளித்து கொட்டிடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் சேர்ப்பாங்க, பச்சை கற்பூரம் இருந்தால் கூட சேர்க்கலாம். அது சுவாமிக்கு வந்து நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறப்ப பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து அது சேர்க்கலை. இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு திராட்சை உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா கருகிடும்.
லைட்டாக அந்த திராட்சை உப்பி வர்றப்ப நம்ம எடுத்துட வேண்டியது தான். எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம நான் காட்டுறேன் பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப தண்ணியாக நீரோட்டமாகவும் இருக்காது. இது செஞ்சு வச்சு 1 மணி நேரம் ஆனாலும் இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் வந்து கெட்டியாகவே போகாது. சில டைம் வந்து நம்ம செஞ்சு இப்படி இறக்கி வைப்போம், அப்படியே பாயாசம் வந்து பொங்கல் மாதிரி ஆகிடும். அது கரெக்டான தண்ணி அளவு இல்லாததுனால தான் அந்த மாதிரி ஆகும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சேர்த்துட்டு இறக்கிற வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசங்க. செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபியெல்லாம் நான் போட்டிருக்கேன் சுலபமான முறையில். இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுறப்பே ஹைப் பட்டன் பக்கத்துலேயே இருக்கும். நம்ம கமெண்ட் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் ஹைப்புன்னு எழுதியிருக்கும். நிறைய பேருக்கு தெரியாமல் எனக்கு மெசேஜ் பண்ணி ஹைப்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஹைப்பு கொடுத்தா இந்த வீடியோவுக்கு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. அது மாதிரி லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது ஹைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வாரத்தில் 3 தடவை மட்டும்தான் ஒரு வீடியோவுக்கு பண்ண முடியும். அதுவும் 7 நாளுக்குள்ளே போட்ட வீடியோவுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். முடிஞ்சால் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. 3 டைம்ஸ் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. இதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.